சன்மார்க்கம் என்பது நாம் செய்த பெரும் புண்ணிய பேற்றினால் இறைவன் இந்த சன்மார்க்கத்தில் சேர்த்திருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்று நடை சொல்லுவார்கள். ஒன்று உலக நடை, இரண்டாவது சமய நடை, மூன்றாவது ஞான நடை. இந்த உலகம், சமயம், ஞானம். இப்போ ஒரு ஞான நெறியில தான் நாம் இருக்கிறோம். இந்த நெறிக்கு உரிய செயலினை நாம் செய்ய வேண்டும். ஒரு சன்மார்கின்னு சொன்னா எப்படி இருக்கணும்? ஏன்னா உயர்ந்த, இதுக்கு மேல உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை. அவரே சொல்றார், அடக்கம், பொறுமை, சாந்தம், தயை, ஜீவகாருண்யம், இந்த ஐந்து ஒருங்கே அமைந்து இருக்க வேண்டும் நம்முடைய வாழ்க்கையில். அது இல்லைன்னா வள்ளலார் பேரை சொல்லிக்கிறதுக்கு நமக்கு தகுதி இருக்குதான்னு நம்மளே யோசனை பண்ணணும். அவர் எப்படி இருப்பார், இருந்தா எப்படி பேசுவார் நம்மக்கிட்ட, அவரை மனசில் நினைச்சிக்கின்னு நாம வந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டால்தான் நாம் ஒரு சாது ஒரு நிலைக்கு, ஒரு பக்குவ நிலைக்கு வர முடியுமே தவிர எப்பொழுதுமே அப்படியே இருந்துட்டு பிரயோஜனம் இல்லை. உலக நடைன்றது அவங்களுக்கு கவலையே கிடையாது. அவங்க உழைக்கிறது, உண்ணுவது, சாப்பிடுவது, உறங்குவது, இது தவிர எதுவும் கிடையாது. ஆனால் சமய நடைன்றது கொஞ்சம் ஒரு பொறுப்பு மேலே அறியும். இறைவனை வணங்குவது, அந்த நெறிக்கு உரிய திருநீர் அணிவது, ரெண்டாவது புத்தராக்கம் அணிந்து கொள்வது, எல்லாரிடத்திலும் சிவா என்று பேசுவது, இப்படியெல்லாம் வந்து அது ஒரு நடை இருக்கிறது. ஆனால் சன்மார்க்கத்தில் ஒரு நடைன்றது தான் அதான் ஞானம். இந்த ஞானம் என்பது உயர்ந்த சொல். அந்த உயர்ந்த சொல் எப்படிப்பட்டது என்று சொன்னா, ஞானத்துக்கு மேல எதுவுமே கிடையாது என்பதுதான் என்னுடைய கருத்து. பெரிய நிலை வந்து பெருமான் சொல்றார். அந்த பெரிய நிலையை வந்து அடையறதுக்குத்தான் நாம வந்து ஒரு சன்மார்க்க சங்கம் அதுல இணைந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த சன்மார்க்க சங்கத்துல வந்து ஆர்வம் காட்டணும்.
ஒரு 2 நாளைக்கு முன்னே வந்து ஒரு அம்மையார் வந்து திருவொற்றியூர் அவர்கள் வந்து நான் பேசியது அப்படியே தொகுத்து சொன்னார்கள். அப்படி சொல்லும்போது எனக்கே ஒரு பெரும் மகிழ்ச்சியா இருந்தது. அவர்கள் தான் சொன்னாங்க, நினைப்படுத்தினாங்க, உலக நடை, சமய நடை, ஞான நடை என்று. அதனால இந்த ஞானத்துக்கு உரிய சன்மார்க்கத்தை நாம் எப்படி வந்து அதில் அடையக்கூடும் என்பதை பெருமான் 2 வழி சொல்லியிருக்கிறார். சரி, சைவத்தில் வந்து 4 படிகள் சொல்லப்பட்டது. ஆனா வள்ளல் பெருமான் 2 தான் சொல்லியிருக்கிறார். ஒன்று ஜீவகாருண்யம், ரெண்டாவது சத்து விசாரம். நிறைய சங்கங்கள் வந்து ஜீவகாருண்யம் செய்யுது, சாப்பாடு போடுறாங்க. ஆனா சத்து விசாரம்ன்றது கிடையவே கிடையாது. இப்ப பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப நேற்றைய தினம் வந்து என்னிடத்துல வந்து தாமோ எழிலரசு அமைச்சருடைய சகோதரர், அவர் குழுங்கெல்லாம் வந்தாங்க என்னை பார்க்கணும்னு. அப்போ 3 விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று ஏ, பி, சி அப்படின்னு. ஏ என்பது இது மாதிரி ஜீவகாருண்யம் செய்கிறவர்கள், அன்றாடம் செய்கின்றவர்கள், சத்து விசாரம் செய்கின்றவர்கள், அவங்க ஏ கிரேட். பி கிரேடு என்பது மாதத்தில் ஒரு நாள் செய்கின்றவர்கள், அது பி கிரேடுன்னு சொல்றார். சி கிரேடு என்பது தைப்பூசத்தோடு தைப்பூசத்தை வந்து விழா நாட்கள் செய்வது மட்டும்தான். இப்படி இருக்கிறாங்க உலகத்தில். ஆனா இதனால வந்து நமக்கு தான் நஷ்டம். இறைவனை வந்து நாம் எப்படி அடைய வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாடு நம்மகிட்ட இல்லை. அந்த உறுதிப்பாடு நம்மகிட்ட இருந்தாக்கா எப்படி இருக்கலாம், வாழலாம். நேற்றைய தினம் 2 பேர் பூனால இருந்து கேட்டாங்க, பாடம் கேட்குறாங்க. இங்கே வந்து போன வருஷம் இங்கே வந்தவர் தான் அப்படின்னு சொன்னார் அவர். அவர் வந்து வாதனை மாண்டார் மாண்பு ஒளியில் ஒடுக்கம், அது ஒரு 4 பாட்டு நேற்று 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நடந்தது. ஏன்னா அந்த ஆர்வம் அவருக்கு முழுமையா இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் பார்த்துருக்கேன்.
மொத்தமாக ஒரு மாதத்தில் ஒரு 150 பேர்கிட்டையும் பழகி இருக்கிறேன். ஆனால் அவர்களெல்லாம் வந்து இந்த நுண்மையான கருத்துக்களை வந்து ஆய்வு பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப கடினம். வள்ளலாருடைய பாடல் எளிமையா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. எல்லாருடைய சாராம்சமும் அதில் அப்படியே நுழைச்சிருக்கிறார். வேதாந்தம், சித்தாந்தம், ஒழிவில் ஒடுக்கம். ஏன்னா அது படிச்சவர்களுக்கு தான் அது எவ்வளோ. நான் முதல் முதல்ல வேதாந்தம் தான் ஒரு 4-5 ஆண்டுகள் கற்றதுனால எது கடினமோ அதுதான் கற்றேன். அதனால தான் இப்போ கொஞ்சம் எளிமையாக இருக்குது படிக்கிறதுக்கு. ஆனால் அதெல்லாம் எளிமைப்படுத்தி நமக்கு வள்ளல் பெருமான் இதெல்லாம் கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னால் இவரை போல ஒரு குரு நமக்கு கிடைப்பது அரிது. இவரை குருவா ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குருவை எப்போதுமே நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தாலே ஒழிய நம்முடைய அறிவு விளங்காது, சித்தி பெறாது. எவ்வளவும் பாடுபடுறது எதுக்குன்னா, ஜீவகாருண்யம் செய்கிறோம், சத்து வச்சா எதுக்குன்னா நம்முடைய அறிவு ஒரு படி மேலே ஏற வேண்டும் என்பதற்கு தான். அப்படியே இருந்ததுன்னா பிரயோஜனம் இல்லை. கல்லும் நாமும் ஒன்று தான். அதனால நாம் அனைவரும் வள்ளலார் சொன்ன ஒரு நெறியில மொத்த பாடலும் படிக்க வேண்டாம். ஒரு 10 பாடல் படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து அதன்படி நாம் நடப்போமேயானால் இதை விட சிறந்தது வேறு எதுவுமே இல்லை. சரிதான். அகவல்ல கூட எவ்வளோ அற்புதமாக கொடுத்திருக்கிறார். சீருற அருளாம் தேசுர அழியா பேருற என்னை பெற்ற நற்தாயே. இதுல 3 தேகத்தை சொல்றார். சீருற, அது சுத்த தேகத்தை சொல்றார். சீருற அருளாம் தேசுர தேஜஸ் ஒளி வடிவு, அழியா பேருற ஞான வடிவு. அப்போ அழியா நிலை நாம் பெறணும்னா ஞானத்தை தான் நாம் கை கொள்ள வேண்டுமே தவிர, அதுக்குதான் 2 கண்ணு கொடுத்திருக்கார் நமக்கு. ஜீவகாருண்யம், சத்து விசாரம். சத்து விசாரம்னும் போது ஒருத்தர் சொல்றதை அப்படியே கேட்டுன்னு போறது இல்லை. கேள்வி கணைகள் தொடுத்துக்கினே இருக்கணும். அப்படி தொடுக்க தொடுக்க தான் நம்மளுடைய அறிவு விளக்கம் வரும்.
அப்படி கேள்வி கேட்காத மந்தமாக உட்காந்துட்டாக்கா சொல்றவங்களுக்கும் பயன் இல்லை, கேட்குறவங்களுக்கும் பயன் இல்லை. எவ்வளோ காலம் நம்ம கேட்டுக்கினே இருக்குது, உணர்வு இல்லாத. எங்கள் சங்க அன்பர்களை கொஞ்சம் நிறைய முடுக்கி விடுவேன், ஒன்று கூட தேரல. ஐயா எனக்கு வயசாகுது, அடுத்தது யாருன்னா வாங்க நீங்கள் நடத்துங்கன்னா அவரவர்கள் நிறைய கதை சொல்கிறாங்க, நமக்கு அது புரியல. அதனால அது மாதிரி வந்து நாம இதுலயே ஈடுபட்டு வந்தாக்கா உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த உலகப்பற்று நீங்கும், குடும்ப பற்று நீங்கும், நீ நீக்க வேண்டாம், இந்த ஆகாரம் அந்த ஆகாரன்றதெல்லாம் கூட நீங்கிடும், அது தானா விட்டுடும் உங்களை விட்டு. நீ என்னென்ன பிடிச்சி வச்சிருக்கிறியோ அதெல்லாம் தானா கழண்டுடும். அதுக்கு தான் ஞானம் தேவை. அந்த ஞானத்தை அடையணும்னா ஒரு குரு இல்லாத ஞானம் சித்திக்காது. அந்த குரு தான் நம்முடைய சன்மார்க்கத்துல வள்ளல் பெருமான் தான் குருவா. அதனால அந்த வள்ளல் பெருமானை குருவாக நினைத்து அந்த அருட்பாவை தினந்தோறும் உணர்ந்து உணர்ந்து பார்க்கின்ற போதுதான் அதனுடைய பொருள் நாம உணர்ந்து கொள்ள முடியும். பொருள் இல்லாத படிச்சு பிரயோஜனமே இல்லை என்ன கேட்டா. தெரியுதா? முதல் ஸ்டேஜ் ஏதோ படிக்கிறோம், அது தேவையில்லை, படிச்சு முடிச்சுட்டோம். ஆனா அடுத்த ட்ரிப்பு படிக்கும்போது இது என்ன பொருள் கேட்கணும். கேட்டு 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 தெளிந்த பிறகுதான் நம்முடைய அறிவு தெளிவு ஏற்படுமே தவிர இல்லைன்னா தெளிவு ஏற்படாது, அப்படியே தான் நாம் இருப்போம். ஆகவே நீங்களெல்லாம் நாமெல்லாம் அறிவு தெளிவு உடையவராக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான கருத்து. நீங்கள்லாம் ஏற்று இந்த சன்மார்க்கத்தில் இருந்தது போல் இல்லாமல் இன்னும் ஒரு மேல் படி ஏறி பல விளக்கங்கள் கேட்டு நாம் தெளிவடைய வேண்டும் என்று சொல்லி இந்த தலைமை பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது அதில் தலைமையினாலுமே ரொம்ப சங்கடம் எதுன்னா அது தலைமை தான். பேசி பேசாத போயிடலாம், 4 பேரோட உக்காந்துன்னு பேசலாம். இது வந்து ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கிற மாதிரி எங்கேயும் அங்கேயும் போக. அதனால வந்து ஒரு தலைமைன்றது ஒரு சிறப்பு தான் இருந்தாலும் அது ஒரு இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் நம்ம இஷ்டமா பேச முடியாது. ஏன்னா டைம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைமுக்குள்ள நாம ஒவ்வொருத்தரும் அடக்கிறதுன்னு இருக்குது பாருங்க, ரொம்ப கடினம். அதுவும் சன்மார்க்கத்தில் இருந்தாக்கா அவங்கள அடக்கிறதே ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு அன்பர் நன்றி உரை சொல்ல சொன்னாங்க. அவர் பக்கம் பக்கமா எடுத்துன்னு வந்து 1 மணி நேரம் நன்றி உரை சொன்னார். நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னார். சார் நிறுத்தியா அப்படின்ட்டாங்க. அப்போதான் அவர் அப்போது நிறுத்தலை. இன்னைக்கும் அவர் உயிரோடு இருக்கார், ஒரு சைவத்தலை. ஏன்னா நான் எல்லாத்துக்குமே கொஞ்சம் தொட்டுக்குவேன். எல்லாரும் எனக்கு அன்புடையவர்கள். காஞ்சிபுரத்தில் சைவ அன்பர்கள்லாம் எனக்கு அப்படி போன இன்னைக்கு கூட காலையில் வந்த பஸ் ஸ்டாண்டு எல்லாரும் வந்து பெண்கள்லாம் கை, ஐயா எங்கே கிளம்புறீங்க காலையில், இது மாதிரி ரொம்ப நன்றி. அவங்க வந்து ஜவ்வாது மலைக்கு போகிறாங்க, அங்கே நிகழ்ச்சி. ஆக இப்படிப்பட்ட அன்பர்கள்லாம் நிறைய இருக்காங்க. நம்ம சன்மார்க்க அன்பர் நல்ல சிந்தனையோடு இருக்கணும், நல்ல அறிவோடு இருக்கணும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அவர்களுக்கு நன்றி சொல்லி இப்பொழுது அவர்கள் தொகுத்து வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.